வணக்கம். மீன ராசிக்கு இந்த சுக்கிர மங்கள யோகம் எவ்வாறு இருக்க போகுது? பகவான் நம்மளுக்கு இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பகவான் சுக்கிர பகவான் இந்த மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய விருச்சகத்தில் அமர போறாரு. அங்கே இருவரும் சேர்ந்து கூடுதல் பலாபலத்தை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். அது கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய இடத்துல படப்போகுது அந்த பார்வை. அதாவது கிரகங்கள் என்று சொன்னால் மூன்று கிரகங்களின் பார்வை வேறு, சிறப்பு பார்வை கொடுத்து, ஆனால் மற்ற கிரகங்களுக்கு ஏழாம் பார்வையை மட்டுமே கொடுத்துருக்காங்க. இந்த மங்களகாரகனுடைய ஒளி நேரடியாக விழுத்தால திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் இல்லைன்னா கண்டிப்பாக அதை பற்றி பேசுவாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள் சீக்கிரமாக நடைபெறத்துக்கான அமைப்புகள் தேடி வருகின்ற அமைப்பாக. ஐயா கஷ்டப்படுறது ரெண்டாவது பட்சம், கொடுக்க வேண்டிய கிரகங்கள் கொடுத்தே தீரும், அது ஒரு பாகம். நம்மளுக்கான கிரகங்கள் வலுப்பெற்று காணப்படுதா, வலுவு பெறுது. அதனால பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. வேலைக்கான அமைப்பு உண்டு, குடும்பத்திற்கான அமைப்பு உண்டு, பாக்கியத்துக்கான அமைப்பு, குழந்தைக்கான அமைப்பு உண்டு. அந்த ஒன்பதாம் இடம் உங்கள் காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம் என்பதால் இது வரைக்கும் காதல் காதல் சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்களா காதலை பற்றி வெளியே வந்துடும். திருமண பந்தத்துக்கு வரைக்கும் செல்லுகின்ற அமைப்பை ஏற்படுத்தும். ஐயா அந்தந்த கிரகம் என்னென்ன கொடுக்குமோ அதான் கொடுக்கும். மங்களகாரகன் மங்கள ஒளியை கொடுப்பாரு, சுக்கிரன் திருமணத்தை கொடுப்பாரு, காதலை கொடுப்பாரு, இந்த மாதிரி விஷயங்கள் சுகபோகத்தை கொடுப்பாரு கொடுப்பாரு கம்யூனிகேஷனை கொடுப்பாரு, உழைப்பினை கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு. அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை சேர்த்து கொடுக்கறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். இது வரைக்கும் விரயத்தில் இருந்தவங்க இந்த கூடுதல் பலாபலத்தை திருமண பந்தம், குறவு, குழந்தை, இதை மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயும் சக்சஸ் தருகின்ற காலமாக இந்த இருபத்தாறு நாட்கள் மேன்மை தரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.